சிவபெருமானே காட்சியளித்து நடனமாடியதாக திருவிளையாடல் புராண கதைகளில் நடந்ததாக கூறப்படுகின்றது. நடராஜ பெருமான் அனைத்து இடங்களிலும் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனம் ஆடியதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். chidambaram த்தில் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கித்தான் நடனம் ஆடியிருப்பார் நடராஜ பெருமான். ஆனால் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி நடனமாடிய நிகழ்ச்சி எங்கு நடந்தது என்று தெரியுமா? அது madurai meenakshi அம்மன் கோவிலில்தான் நடந்தது. பிற்கால பாண்டியர்களில் விக்ரம பாண்டியனின் மகன் ராஜசேகர பாண்டியன் என்பவன் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். மொத்தம் 64 கலைகளில் 63 கலைகளையும் கற்றான். அவன் கற்காத ஒரே கலை பரதநாட்டிய கலை மட்டும்தான். இதற்கு காரணம் அவன் மிகப்பெரிய சிவபக்தன் என்பதால் கலைகளிலேயே மிகச் சிறந்த கலை நாட்டியக்கலைதான். இக்கலையை தானும் கற்று நடனமாடினால் இக்கலையை அவமானப்படுத்தியது போல் ஆகிவிடும். நடராஜ பெருமானுக்கு அவருக்கு தான் செய்கின்ற பக்தி அவமரியாதை ஆகிவிடும் என்பதால் அவருக்கு ஈடான இந்த பரதநாட்டிய கலையை தான் கற்கக்கூடாது என்று நினைத்தான். ஒரு நாள் சோழ நாட்டிலிருந்து ஒரு புலவர் பாண்டிய நாட்டிற்கு ராஜசேகர பாண்டிய மன்னனை சந்திக்க வந்தார். அவர் தான் வசிக்கின்ற சோழ நாட்டை ஆட்சி செய்கின்ற கரிகால சோழ மன்னனை பற்றி கூறினார். என் மன்னன் அனைத்து கலைகளாகிய 64 கலைகளையும் கற்று மிகச் சிறந்தவராக இருக்கின்றார். ஆனால் தாங்கள் 63 கலைகளை மட்டும்தான் கற்றீர்கள். 64வது கலைகளாகிய மிகச்சிறந்த கலை பரதநாட்டிய கலைதான். அதுவும் மிக கடினமான கலை. தாங்கள் ஏன் கற்கவில்லை என்று புலவர் கூறினார். உடனே ராஜசேகர பாண்டியன் இக்கலையை தான் ஏன் கற்கவில்லை என்ற காரணத்தை அப்புலவரிடம் எடுத்துரைத்தான். உடனே அப்புலவர், தாங்கள் சிவபக்தன் என்பதாலும் இக்கலையை தாம் கற்றால் நடராஜ பெருமானுக்கு தாம் கொடுக்கின்ற அவமரியாதை என்று கருதுகிறீர்கள். நீங்கள் நினைப்பது தவறு மன்னா. இக்கலை நடராஜ பெருமான் தனக்காக ஆடிய நாட்டியக்கலை அல்ல. இது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கலை. இக்கலையை சரியான முறையில் பயன்படுத்தி ஆடும் பொழுது இறைவனுக்காக நாம் செலுத்தும் பக்திகளில் இதுவும் ஒன்று. அது மட்டுமல்ல, தாங்கள் ஏற்கனவே 63 கலைகளையும் கற்றுவிட்டீர்கள். 64வது கலைகளாகிய நாட்டிய கலையை கற்கவில்லை என்றால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், நாட்டியக்கலை மிகவும் கடினமானது, அதனால்தான் கற்க முடியவில்லை என்று நினைப்பார்கள் மன்னா என்று கூறி அங்கிருந்து சோழ நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றார் அந்த புலவர். உடனே புலவர் கூறியதை கேட்டு ராஜசேகர பாண்டியன் மனம் மாறி அங்கிருந்து madurai meenakshi அம்மன் கோவிலுக்குள் உள்ள வெள்ளி அம்பலத்து நடராஜரிடம் சென்று தான் நாட்டியக்கலை கற்றுக்கொள்வதாக வேண்டிக் கொண்டு பரதநாட்டிய கலையில் மிகவும் தேர்ச்சி பெற்ற குருநாதரை தேர்ந்தெடுத்து அவரிடம் தினமும் நாட்டியக்கலை கற்று வந்தார். இவ்வாறு கற்று வரும்போது ஒன்றை நினைவில் கொண்டார். அதாவது, நான் தினமும் நாட்டியக்கலை கற்கும் பொழுது என் காலில் இவ்வளவு வலி வலிக்கிறதே, என் உயிராக நினைக்கின்ற எனது சிவனாகிய நடராஜ பெருமானுக்கு எவ்வளவு வலி வலிக்கும் என்று நினைத்து வேதனைப்பட்டு அங்கிருந்து வெள்ளியம்பல நடராஜரிடம் சென்று இதை பற்றி கேள்வி எழுப்பினான். என் இறைவா, நான் தினமும் நடனமாடும் பொழுது எனது கால்கள் இவ்வளவு வலி வலிக்கிறதே, தாங்கள் காலங்காலமாக ஒரே காலால் ஆடி வருகிறீர்களே, தங்களுக்கு வலி ஏற்படாதா? வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடும் வெள்ளி அம்பலத்து நடராஜா, எனக்காக இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி நடனமாடுங்கள். அப்போதாவது தாங்கள் கால்களில் வலி குறையும். இந்த அடியேன் கேட்கிறேன், தங்கள் பக்தனுக்காக இதை செய்வீர்களா என்று வெள்ளியம்பலத்து நடராஜ சாமியின் முன்பு கதறியதால் ஒரு பதிலும் வரவில்லை. அதனால் அவன் தன்னுடைய வாளை எடுத்து, தாங்கள் இதை செய்யவில்லை என்றால் நான் என்னுடைய உயிரை மாய்த்து கொள்வேன் என்று கூறினான். அப்பொழுதும் அச்சிலையில் ஒரு பதிலும் இல்லை. உடனே ஒரு முடிவு செய்தான். அவன் தன் வாளை எடுத்து தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றான். உடனே சிவபெருமான் தோன்றி, நான் உனக்காக இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி நடனம் ஆடுகிறேன் என்று கூறி சிவபெருமானே காட்சியளித்து நடனமாடியதாக திருவிளையாடல் புராண கதைகளில் நடந்ததாக கூறப்படுகின்றது.
இந்த வீடியோ பதிவு அனைவருக்கும் கொண்டு சேர சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.